வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது கனேடியன் ஜாப்ஸ் தமிழுடன். இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேலைவாய்ப்பு தகவல் என்ன அப்படி என்று சொன்னால், லைன் குக்குக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. ஸ்பீட் போட் எஸ்கேயிலே, அதாவது ஸ்கெட்ச் வானிலே ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தி ஐந்து கனேடிய டாலர்கள் சம்பளமாக இருக்கும். வாரத்துக்கு நாற்பது மணி நேர வேலை உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு ஃபுல் டைம் ஒர்க் கான்ட்ராக்ட். உடனடியாக வேலையை ஆரம்பிக்கலாம். மேலும் பெனிஃபிட்ஸ் என்று பார்க்கின்ற போது டென்டல், விஷன் மற்றும் ஹெல்த் கேர் பிளான் உங்களுக்காக வழங்கப்படும். ஸ்கோப் ஆஃப் ஒர்க் அதை பார்த்தமாக இருந்தால் உணவு தயாரித்தல் மற்றும் சமைத்தல், சமையற் பொருட்களை வாங்குதல் மற்றும் பாதுகாத்தல், சமையற் குழுவை மேற்பார்வை செய்தல் ஆகிய வேலைகள் உங்களுடைய ஸ்கோப் ஆஃப் ஒர்க்கிலே இருக்கும். அதே போல இந்த வேலையை பொறுத்தவரையிலே நேயர்களே, கனடிய குடிமக்கள், கனடாவிலே பிஆர் வைத்திருப்பவர்கள், கனடாவிலே தற்காலிக பணி அனுமதி வைத்திருப்பவர்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை செய்வதற்கான email address resume at travelling visas dot com, R E S U M E at T R A V L I N K V I S A S dot com. வேலைக்கு அப்ளை செய்வதற்கான இறுதி தேதி இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தொடர்பான மேலதிக விவரங்களை வந்து நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே வெளியிட்டிருக்கின்றோம். நேயர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதலாவது கருத்துரையிலும் வாட்ஸ்அப் குழுவிலே இணைவதற்கான லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.